ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னதுன்னா, நம்முடைய பிரச்சனையை தீர்க்கும் தீர்த்தம் பற்றி தாங்க. என்னடா தீர்த்தம், தீர்த்தம்னா என்னது அப்படின்னு நீங்க யோசிக்க வேணாம். இந்த மார்கழி மாதம் என்றதும் பலவிதமான விசேஷங்கள் நிறைந்த நாட்கள் தான் நம்முடைய நினைவிற்கு வரும். அந்த நாட்களில் ஒன்றாக திகழ்வதுதான் வைகுண்ட ஏகாதசி, சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய நாளாக திகழ்கிறது. இந்த மார்கழி மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசி தான் வைகுண்ட ஏகாதசி என்று சொல்றோம். அதே மார்கழி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசி அன்று பெருமாளை நினைத்து இந்த ஒரு தீர்த்தத்தை நம்முடைய வீட்டில் தெளித்தால் நம்முடைய பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் காணாமல் போகும் என்று சொல்லப்பட்டிருக்கு. நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு கஷ்டங்களை தரக்கூடிய பிரச்சனைகள் என்று பல இருக்கும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் ஒவ்வொரு விதமான இருக்கும். அந்த ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளுக்கும் கண்டிப்பாக தீர்வு இருக்கும். கடவுள் கண்டிப்பா ஒரு பிரச்சனை கொடுத்தா அந்த பிரச்சனைக்கு தீர்வையும் நமக்கு கொடுத்திருப்பாரு. அந்த தீர்வை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அந்த தீர்வுகளை தருவதற்கு முதலில் நம்மிடம் நேர்மறை ஆற்றல்கள் இருக்கணும். பாசிட்டிவ் எனர்ஜி தான் நம்மகிட்ட இருக்கணும். நெகட்டிவ் எப்போதுமே நம்மகிட்ட இருக்கவே கூடாது. ஒருவருக்கு பிரச்சனை ஏற்படுகிறது என்றால் அவரிடம் எதிர்மறை ஆற்றல்கள் இருக்கிறது என்று தான் சொல்வாங்க. அந்த எதிர்மறை ஆற்றலை மாற்றி நேர்மறை ஆற்றலாக கொண்டு வந்தால்தான் நம்முடைய பிரச்சனைகள் தீர்வதற்கான வழி நமக்கு கிடைக்கும். அதனால்தான் நமக்கு முழு பலனும் ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு பரிகாரம் தாங்க இப்ப நம்ம பார்க்க போறோம். டிசம்பர் மாதம், அதாவது இன்று 26ஆம் தேதி தேய்பிறை ஏகாதசி வந்திருக்கு இல்லையா? அன்றைய தினம் சுவாதி நட்சத்திரம் என்பதால் அது பெருமாளுக்கு உகந்த நட்சத்திரமாகும். அன்றைய தினத்தில் மாலை 6 மணிக்கு மேல் பெருமாளை மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு தீர்த்தத்தை தயார் செய்து நம்முடைய வீட்டு வாசலில் தெளிக்கும் பொழுது பெருமாளின் அருளால் நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீரும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அந்த தீர்த்தம் எப்படி ரெடி பண்ணணும்னா, ஒரு செம்பு நிறைய தண்ணி எடுத்துக்கோங்க. சுத்தமான தண்ணி ஒரு செம்பு நிறைய எடுத்துட்டு அதுல சிறிதளவு துளசி இலையை போட்டுருங்க. அடுத்ததாக பச்சை கற்பூரத்தை போடணும். பச்சை கற்பூரம் நன்றாக தண்ணீரில் கரைந்த பிறகு இதை வீடு முழுசும் தெளித்து விடணும். குறிப்பாக வீட்டு நிலை வாசலிலும் பூஜை அறையிலும் நன்றாக தெளிக்க வேண்டும். மற்ற அறைகளில் இருக்கக்கூடிய மூலைகளிலும் கதவுகளின் பின்புறங்களிலும் கண்டிப்பாக இதை தெளிக்க வேண்டும். இப்படி தெளிப்பதன் மூலம் நமக்கு நேர்மறை ஆற்றல்கள் ஏற்படும். அந்த நேர்மறை ஆற்றலின் விளைவால் நமக்கு ஏற்படக்கூடிய தரக்கூடிய வரக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் முற்றிலும் நீங்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த தீர்த்தத்தை முழு மனதோடு நீங்க செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டங்கள் தீரும். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் தீரும் என்பது நிதர்சனமான உண்மை. முழு மனசுடன் செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய பிரச்சனைக்கு ஒரு முடிவு காலம் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க.